ஒரு நாள் கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் இருக்கும்போது பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வரும். அவங்க சிவபெருமானை பார்த்து, ஐயனே, கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும்னா கங்கையில் குளிக்கிறவங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சிவபெருமான் பார்வதி தேவியை கூட்டிக்கிட்டு கங்கை நதிக்கரைக்கு போவாங்க. ஒரு வயதான தம்பதிகளாக வேஷம் போட்டுட்டு ரெண்டு பேரும் போவாங்க கங்கை நதிக்கரைக்கிட்ட. சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, நான் குளிச்சுட்டு இருக்க மாதிரி நிற்கிறேன், ஆனால் திடீர்னு மூழ்கிற மாதிரி பண்ணுவேன், நீ உடனே எல்லாரையும் உதவிக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் உதவிக்கு வர்றவங்கள்ட்ட பாவமே இல்லாதவங்க தான் வந்து என்னை காப்பாற்றணும்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லுவாங்க. வயதானவர் தோற்றத்தில் இருக்க சிவபெருமான் மூழ்கின மாதிரி பண்ணதும் உடனே பார்வதி தேவி எல்லாரையும் உதவிக்கு கூப்பிடுவாங்க. உடனே நிறைய பேர் திரண்டு வருவாங்க உதவிக்கு. ஆனால் பார்வதி தேவி அவங்கள பார்த்து தன் மேலே பாவமே இல்லாதவங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே எல்லாரும் அப்படியே நின்றுவாங்க அந்த இடத்துல. ஆனால் ஒரு இளைஞன் மட்டும் முன்னோக்கி வருவான் அவரை காப்பாற்ற. முதியவர் வேஷத்தில் இருக்க சிவபெருமானை காப்பாற்றி மேலேயும் கூட்டிகிட்டு வந்துடுவான். உடனே பார்வதி தேவி அந்த இளைஞனை பார்த்து, ஏன்பா நீ பாவமே பண்ணதில்லையா உன் வாழ்க்கையில் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த இளைஞன், அதான் நான் கங்கையில் மூழ்கிடுவேனே, உடனே என் பாவம் எல்லாம் போயிருக்குமே, இப்போ எப்படி நான் பாவம் பண்ணவனாவேன், அவரை காப்பாற்ற தகுதியானவன் தான் நான் அப்படின்னு சொல்லிடுவார். இதை கேட்ட சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, இதுதான் நம்பிக்கை, இந்த நம்பிக்கை இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தன்னோட பாவம் முழுமையாக போகும். நிறைய பேர் இங்கே வர்றவங்க சும்மா வந்து குளிச்சுட்டு ஏதோ போகிறாங்க, அந்த தன்னோட பாவம் நீங்குன்ற முழுமையான நம்பிக்கை நிறைய மக்களுக்கு இல்லை. இந்த நம்பிக்கை இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்ட்டு பார்வதிக்கு விளக்கம் கொடுப்பாரு. பார்வதி தேவியும் உடனே விளக்கம் புரிஞ்சு நிற்பாங்க.